சிறப்போடு சீரோடு சிறப்புடனே ஆண்டுவா. என் சிச்சாச்சு வீரியம்மா சிறப்பான முறையில் வளர்ந்து வரும்போது, பூலோகத்துல என் தாய் சிறப்பா வளர்ந்து வரும்போது, ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் பகவான் இடத்துல பார்வதி வந்து கேட்டா, அத்தான் இன்னைக்கு என்ன பாருங்க,
வருகிற போது ஆமா, என்ன கேக்கா? என்ன பார்வதி? ஒரே டெய்லி தரமா பாத்துக்கிட்டு
டெய்லி டெய்லி பாக்கிறத விட இன்னைக்கு நல்லா பாருங்க.
பார்வதி, இன்னைக்கு அநியாயத்துக்கு அழகா இருக்கியம்மா, சூப்பரா இருக்க.
அத்தான் பொங்கல் அத்தா, பொங்கல் அத்தா.
என்ன பொங்கல் அத்தாமுங்க?
காலையில தான் பொங்கல் போட்டாங்க அறிவிட்டோட. இப்ப தக்காளி சாதம் பிறகு அதுக்கு ஒரு சம்பல் வச்சிருக்கணும், வைக்கல இல்லைன்னா ஒரு மாங்காய் ஊறுகாயாவது வச்சிருக்கணும்.
தக்காளி சாதமாம்மா நல்ல சம்பளம் வச்சு ரெடி வைக்கலையோ? சரி காலையில, சரி காலையில வச்சிருவோம்.
அத்தா அத்தா இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன்?
என்னம்மா சொல்லு? என்ன தங்கம் அழகா இருக்க.
அது நான் அழகுதான் இல்லத்தா.
என்ன?
பூலோகத்துல ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு அழகு.
ஆமா, நிறைய.
நீங்க எத்தனையோ பெண்களை படைச்சிருக்கீங்க, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு அழகு.
ஆமா பார்வதி.
அதுல உங்க மனைவி இந்த பார்வதி, நான் எப்படி இருக்கேன் அப்படியே இருக்கட்டும், நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, நல்லா இருக்கிறத அப்படியே விட்டுருங்க.
சரி, அப்படியா கேட்க? அப்படியா பார்வதி?
சூப்பரா இருக்கு.
எனக்கு சுமாரா இருக்கு, இருக்கட்டும்.
அது எனக்கு சூப்பரா இருக்கு. அத்தான் இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன்
பார்வதி, நீ இன்றைக்கு எப்படி இருக்க நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் அத்தான், சொல்லுங்கள்.
உன் அழகை நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஏன்னா அந்த உடுக்கு மைக்கு எடுக்கல.
பார்வதி
மஞ்சள் லீடு உடுக்கு வேலிக்கு எடுக்கவே இல்லை.
வீட்டுல இருக்கலாம்ல, இங்க வந்து
ஏன்னா பின்னால உள்ள மஞ்சள் கலர் ரேசா கூட்டுங்க, ரொம்ப கூட்டிக்காதீங்க.
வீட்டுல இருந்தவரை தானே போன் பண்ணி வர சொல்லுங்க.
பின்னால உள்ள மஞ்சள் கலர் லீடு உடுக்கு லீடு நான் தட்டி பண்ண எடுக்கல.
ஹலோ, இந்த மைக் ரெண்டு தான் எடுக்கு. பார்வதி விட்டுறாத நீ.
அத்தா சொல்லுங்க அத்தா, நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன் அத்தா?
நீ இன்னைக்கு எப்படி இருக்க தெரியுமா? பார்வதி, பார்வதி
போங்கள் அத்தா,
என்னம்மா அழகை சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் அத்தா, எப்படி இருக்கேன்?
இன்னைக்கு எப்படி இருக்க தெரியுமா? நீ கழுத்துல போட்டுருக்க ஆபரணங்கள், தங்க நகை, அந்த நகைகளுக்கும் பார்வதி நீ கட்டியிருக்க ஒரு காஞ்சிபுரம் பட்டு, சாமுந்திரிக்கா பட்டு, அந்த பட்டுகளுக்கும் பார்வதி உன் கையில போட்டிருக்க கவரிக்கு வளையல் கரெக்டானம்மா, கவரி வேணா தூக்கிட்டு போயிருவாங்க.
ஆமா ஆமா அத்தா. சரி அத்தா. என்னத்தா? ஆமா ஆமா அத்தா. அத்தா இது கவரிங்குதே. சரி அத்தா.
தங்க காப்பு, அந்த காப்புகளுக்கும் பார்வதி உன் முகத்தில் பூசிருக்கிற வேற லவ்லி.
சரி. அத்தா கேட்டாங்களோ?
இல்லம்மா, கொஞ்சம் நிறைய தெரியுத மாதிரி இருக்கு எனக்கு, அழகா இருக்கேன்னு சொல்லுதேன். அந்த வேற லவ்லிக்கும் பார்வதி
அத்தா
உன் காதுல போட்டுக்கிட்டு அடிக்கடி ஆட்டிக்கிட்டு இருக்கே ஜிமிக்கி, அந்த ஜிமிக்கிகளுக்கும்.
ஆமா. சரி.
பார்வதி, உன் நெத்தியில வச்சிருக்கே நீல பொட்டு, அந்த பொட்டுகளுக்கும்.
அத்தா. ஆமா, கோபி பொட்டு. ஆ.
உன் கண்ணில தீட்டிருக்க கண்மை, அந்த கண்மைகளுக்கும்.
ம். ஆ.
உன் உதட்டில் பூசியிருக்கிற லிப்டிக் ரொம்ப சோப்பா இருக்கு.
லைட்டா. என் உதடி அப்படித்தான்.
அப்படியாம்மா?
ஆமாத்தா.
பீடி சிகரெட் எல்லாம் எடுக்க
ஏ, பொம்பளைங்க பீடி சிகரெட் இருப்பாங்கயா?
இல்லம்மா, ரொம்ப சிவப்பா இருக்கு, அதனால கேட்டேன். கோவப்படாத பார்வதி.
அத்தா.
உன்னுடைய ஆறடி கூந்தல்களுக்கும் ஏன் கோவம் வருது?
இது ஏய், என் தங்கச்சியை பத்தி பேசு, என் தங்கச்சி முடிய பத்தி பேசாத.
உன் பொண்டாட்டி பத்தியே பேசுனேன், முடிய பத்தி பேசாதங்க.
கரெக்ட். அத்தா, மொத்தத்துல நான் எப்படி இருக்கேன்?
இன்னும் குறை இருக்கு, இன்னும் அழகு நிறைய இருக்கு.
இன்னும் இருக்கா? சொல்லுங்க லதா.
பார்வதி, பார்வதி, உன் மூக்கில போட்டுக்கே ஒத்தக்கல்லு மூக்குத்தி.
அத்தா. சொல்லுங்க லதா. இந்த மூக்குத்தி வந்து இந்த வட்டாரத்துல நீங்க எங்கேயுமே பாத்துக்க முடியாது.
ஏன் கடையிலே கிடையாதோ?
ஆஹா, இங்க கிடையாது இந்த மூக்குத்தி.
வேற எங்கம்மா எடுத்த?
இது நான் வந்து அங்க எடுத்தேன், கர்நாடகால எடுத்ததுன்னு.
எங்கம்மா? கர்நாடகாவியா?
இந்த மூக்குத்தி வந்து
அப்ப இங்க அடவு கூட வைக்க முடியாது போ.
கரெக்ட். இந்த மூக்குத்தி வந்து இங்க உண்மையில யாருமே இந்த மாதிரி மூக்குத்தி இங்க யாருமே போட நீங்க பாத்துக்க மாட்டீங்க.
நானும் தான் பார்ப்போம். ஆமா, இது பார்த்ததே இல்லை.
இந்த மூக்குத்தி வந்து கர்நாடகால இருந்து எடுத்துட்டு வந்தது.
அப்ப கர்நாடகா மூக்குத்தி.
ஆமா.
சரி பார்வதி, ஒத்தக்கல்
அத்தா. அத்தா.
கூட நாளை கடையில
மூக்குத்தி இருக்கு பாரு.
ஆமா.
ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது என்ன தடுக்குதடி, மூக்குத்தி இல்லாத கல்யாணமா.
யோ, என் அழகை பத்தி சொல்லுனா பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க மாங்காசு மண்டையா சொல்லுன. இல்ல ஏதோ அந்த சொல்லு.
பார்வதி, உன்னுடைய அழகை நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தா.
உன் மூக்குத்திய பத்தி ஏன் படிக்க விட மாட்டேங்க?
சரி. ம் ம். இல்லத்தா, மொத்தத்துல நான் எப்படி இருக்கேன் அப்படித்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி கேளு. இன்னைக்கு எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்கேன்?
சூப்பரா இருக்க பார்வதி.
அதுலதான் ஒரு சந்தேகம்.
அதுல உனக்கு என்ன சந்தேகம்?
ஏடா உடுக்கு மைக்கு எடுக்கவே இல்லை,
என்னை விட அதாவது என்னை விட ஒரு அழகுடைய பெண்ணு நாகலோகம் என்னும் பட்டணத்துல நாகராஜனுக்கு நாகக்கண்ணிக்கும் 8 குழந்தைகளும்
பெண்ணு பட்டணம் கழுத்துல கொண்டு வந்துடும். ஆமா, சரி.
எனது உடுக்கு மைக்கின.
எடுக்கவே இல்லை சுத்தமா.
அது மொத்தத்துல எடுக்கல. அது போட்டிருக்கீங்களான்னு பாருங்க. நான் தட்டுங்க, அங்க பாருங்க, எடுக்கவே இல்லை.
லைட்டா இருக்கு. இது லைட்டா இருக்கு.
ஆமா, போதும். இல்லைன்னா மொத்தத்துல விசில் வந்துட்டு போதும். நாகலோகம் என்னும் பட்டணத்தில அட்டகாளி 8 பேரும் சிறப்பாக பிறந்திருக்கான பார்வதி இடத்திலே சொன்ன போது பார்வதா தேவியானவள் தன்னை மெச்சி சிரிப்பாளா.
என்னம்மா? சரி. ஆமா.
சக்தி உமா பார்வதிதா அண்ணனை தான் அழைப்பா, அண்ணனை தான் அழைப்பா. அந்த ஆதிசக்தி பார்வதி.
அண்ணனான பெருமாளை அழைக்கிறா.
கூப்பிடுறா.
அண்ணா, ஏ அண்ணா, ஆபத் பாண்டவா, ஆனா உண்மையிலே மனசார சொல்றேன், இந்த இளஞ்சில எத்தனையோ கோயில் நான் படிச்சிருக்கேன்.
என்ன? கோபால கண்ணா, அநாத ரட்சகா. என்னம்மா? சரி.
இந்த கோயிலுக்கே வந்திருக்கேன்.
அம்மா, எப்பவுமே ஒரு தடவை வந்தோம்.
எப்போ? ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன.
1901 வருஷத்துல. நான் வரலங்க.
படிச்ச வருஷத்துல வந்திருக்கேன்.
அப்படியாம்மா?
ஆனா அது எத்தனையோ கோயில்ல அன்னதானம் சாப்பிட்டுருக்கோம்.
ஓ, அப்போ பாவாடை சட்டியோட ஆ,
ஆனா நம்ம கோயில்ல நேத்தில இருந்து போட்ட அன்னப்பிரசாதம் செம அடி தூளுன.
அம்மா அப்படியாம்மா?
மத்தியானம்னா அந்த பிரெட் அல்வாக்கு நான் அடிமை ஆயிட்டோம்னே.
ஆ, நான் வாங்கி வச்சிருக்கேன். சாம கூட முடிஞ்சோன்னு சாப்பிடுவேன்.
கரெக்ட். உண்மையை நிறைஞ்ச மனசோட சிரிப்புக்கோ இல்ல உங்க கோயிலுக்கு வந்துட்டு நான் ஐஸ் வைக்கணும் நீங்க நினைச்சாலும் நீங்க நினைச்சுக்கிட்டாலும் சரிதான்.
என்ன? ஏம்மா, சாப்பாட்டு வகையில என்னம்மா சிரிப்பு? ஆ.
நேத்து நைட்டு பொங்கல் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு மதியம் ஏன்னா அப்படியே வெஜிடபிள் பிரியாணி, பிரெட் அல்வா, இப்ப நைட்ல தக்காளி சாதம்னா செம்மையா இருந்துச்சுண்ணே.
ஆமா. ஆ, வேற, வேற. ஆ, இப்ப நைட்ல நைட் சாம கூட என்னது? இப்ப நைட்ல உண்டா இன்னொரு தடவை?
மட்டன்
நைட்டுனா இப்படி வேப்பங்குலைய அள்ளி வாயில போட்டு தின்னா தள்ளி போட்டு வீட்டுக்கு போ.
ஆ, நல்லா இருக்கும்.
மூணு நேரம் தின்னுட்டு அப்புறம் என்ன தீனி பண்டாரம்.
வயிற்றுக்குள்ள சரியில்லை.
வேறவு நிறைஞ்ச மனசோட நம்ம கோயில்ல இந்த வருஷம் எல்லாமே அம்சமா அமைஞ்சிருச்சுன்னு.
வேப்பங்குலைய அரைச்சு குடிக்கணும். ஆ. அப்படியாம்மா?
சிறப்பு.
மக்கள் மனசு போல அமைஞ்சிருக்கு.
கரெக்ட்.
அம்மா.
அதனால என் தாய் இருக்கா பாருங்க.
ஆ. வரவே.
ஆதிபராசக்தி அண்ணனான பெருமாளை அழைக்கிறான்.
கூப்பிடுதா?
எப்படி அழைக்கிறா தெரியுமா?
அண்ணனை எப்படி கூப்பிடுறா?
அண்ணகண்ணா மேக வர்ணா,
மேக வர்ணா, மேக வர்ணா, மேக வர்ணா, வருவாய் கண்ணா, வருவாய் கண்ணா, வர்ணா, கொண்டல் வர்ணா, வருவாய் கண்ணா, வருவாய் கண்ணா, நினைத்தல்லவோ
அண்ணகண்ணா மேக ஹரிராமா கோபாலா கொண்டல் கூப்பிடுகின்றேன் அண்ணனை நினை அன்பில் பிரியாள்
பார்வதியா
அருமை அண்ணாவை அழைத்திட்டார். ஒரு சம்சாரிலும் கேவலம்
இந்த மைக்கு கொஞ்சம் குறைச்சி வை.
தங்கை அழைக்கும் சத்தம் கேட்கலை. போரா கொம்பரிலும் கேவலம். கூப்பிடும் குரலோசை கேட்கலை. சக்குவாய் பெண்ணிலையும் கேவலம். சக்குவாய் பெண்ணிலையும் கேவலம். அதை லைட்டா குறைச்சி இது அதை லேசா போடு.
பார்வதா தேவியானவள் அழுது சிந்திய கண்ணீரானது பார்க்கடல்ல வந்து ரெண்டு சொட்டு தான் விழுந்தது.
தேவி கண்ணீரானது ஏன் சொட்டு சொட்டு ரெண்டே சொட்டு தானா?
சொட்டு ரெண்டு, அப்புறம் மூணாவது சொட்டுக்கு போற வராது.
மூணாவது சொட்டு வரும்போது பார்த்தேன், விழல.
உனக்கு காலையில தான் வரும், இல்லைன்னா காலையில தும்மல் வரும்னு சொல்ல வந்த.
ஆமா சரி.
ரெண்டு சொட்டு விழுந்தது. பார்க்கடல் அலை அடிக்கி மாய கண்ணம் பார்த்தாரு.
அடுக்கி பாக்காரு, நம்ம தங்கச்சி தான் நினைக்கா.
இந்த நேரத்துல நம்மளை நினைப்பது அப்படின்னு பச்சைக்கால் கருடன் ஏறி என் பெருமாள் பச்சைமால் பறந்து பறந்து வருகிறார்.
வாராரு.
அதான் பாசம் உள்ளவங்க நினைச்சா தும்மல் விழுமா, புஜம் துடிக்கும், புருவம் துடிக்கும்.
ஆமா.
பார்வதி நினைச்சிட்டா பச்சை மலை தெரிஞ்சிடுது.
வரவே நினைக்கணுமாமா?
அதான் பாசம் உள்ளவங்க நினைக்கணும். ஆமா.
பாபு கரெக்ட் எடுக்கா.
ஆத்தடி சொல்லி வாய மூடல.
ஆமா.
அதுக்குள்ளேயும் தம்பி பேண்ட் போட்டவன அவனை யாரோ நினைச்சிட்டான்.
ஹலோ,
வரவே.
இந்த நேரத்துல நினைக்கணும்னா மணி உன் பொண்டாட்டியா தான் இருக்கும்ல.
அவளை பேர் இந்த நேரத்துல அவ இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன்.
என்னென்ன என்னென்ன அப்புறம்
அவ நினைக்க மாட்டாமா, அவ இப்ப தூங்கிருப்பா. மணி 9:30.
சரி.
9:30.
என் வார்த்தையில 9:30.
ஏன்னா உன் பொண்டாட்டி தவிர வேற ஒண்ணு யார் நினைப்போம் உன் முகர கட்டையில?
எங்க மைனி
மைனியா? உனக்கு அவளுக்கு என்ன?
ஏமா அப்படி கேட்க?
இல்லைன்னா மைனி நினைக்கான்னு சொல்லு.
நான் மைனி வார்த்தையிலே வளர்ந்த புள்ள, எங்க அம்மா மாதிரி எனக்கு.
சரி, என்ன இப்போ உங்க மைனியா நினைக்கா?
என் புள்ள என்ன செய்தோன்னு நினைக்கா.
அதத்தான் கேட்டேன். பார்வதி நினைச்சிருக்கா, பச்சை மாலைக்கு தெரிஞ்சிடுது.
ஆமா தெரியுது.
தெரிந்த போது பச்சைக்கால் கருடன் ஏறி என் பச்சை மாலை எப்படி பறந்து வருகிறார் தெரியுமா?
ஆமா கருடன் மேலே எப்படி?
வட்டமிட்டு ஆடியே வா மாயக்கண்ணா வட்டம்
வட்டமிட்டு ஆடியே வாரே.
ஏ வாரா வாரா. பச்சை காலே கருடன் ஏறி பச்சை ஆக ஐய மார்க்கமாக
மார்பம் மறந்து வாரு, ஏ அந்தரத்தில் பறந்து வார, ஏ வாரா வாரா.
பச்சைக்கால் கருடன் ஏறி பச்சைமால் பறந்து கைலாசம் வந்தாரு.
ஏறி வாராரு.
வந்து பாக்காரு, தங்கச்சி ரொம்ப கவலையோட இருக்கா.
கவலையோட இருக்கா.
அண்ணா
கன்னத்துல வை, கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு இருக்கா.
என்னத்த கண்ணத்துல என்ன செய்யணும்?
வையி வையி பாப்போம்.
ஒற்றை குடும்பம் கொடுத்தோம்னா கொண்டு வந்துரும் போய் அவளை.
பெடஞ்சில கொடுத்தா தான் கொண்டு வர. செவிட்டுல கொடுத்தா அல்லாது, செவிட்டுல கொடுத்தா பல்லு தான் விழும்.
அல்லாதோ அண்ணே அண்ணே வந்துட்டியா?
என்ன வந்துட்டு நீ ஆக்ஷனை போடாத. அழுவதி அம்மா,
அழுகுதம்ட.
ஏம்மா அழுவுத?
அண்ணே அண்ணே நான் அழகா இருக்கேனா?
என்ன ஏம்மா என்ன இப்படி ஒரு வார்த்தை ஏன்ட்ட கேட்க நீ?
என்னண்ணே
என் தங்கச்சி நீ எப்பவுமே சூப்பர் பிகர்லா.
தங்கச்சியை போய் பிகரு கிகருன்னு எவனாவது சொல்லுவோம். நீ அந்த வடிவேலு ஒண்ணு வெக்கம் கெட்டவங்களா?
ஏமா ஏன் சொல்லக்கூடாது?
பிகருங்கப்படாது தங்கச்சிய. ஆ ஆ என்னண்ணே?
ஏமா நீ விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. இப்ப பாரு, நீ என் தங்கச்சி, உன்னைய வந்து நான் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆ ஆமா. சரி.
சூப்பர் பிகருங்கலாம்.
ஆ ஆ சரி.
நீ அழகா இருக்க, அதனால சூப்பர் பிகர் நான் சொல்லுவேன். நீ நம்ம அண்ணன் தானே சொன்னா சொன்னா சொல்லிட்டு போறான் அப்படின்னு நீ விட்டுருவ.
ஆ சரி. ஆ ஆ
இதவே இவன் பொண்டாட்டிட்ட போய்
என்ன சொல்லுவ?
ஏமா இங்க பாத்து கேளு,
சொல்லு, என்ன சொல்லுவ?
சொல்லுங்க.
இவன் பொண்டாட்டிட்ட போய் நீ சூப்பர் பிகரா இருக்க அப்படின்னு நான் சொன்னோம்னு வையி, அவன் போய் இவன் இவகிட்ட சொல்லுவான், இவன் அருவாளை தூக்கிட்டு வருவான்.
ஆ ஆ என்னண்ணே? ஆ கரெக்டுண்ணே, தேவையே கிடையாது.
இதெல்லாம் தேவையாமா? ஆனா ஒன்னே சொல்லிக்கிறேன்.
ஆ சரிண்ணே.
சரி, கரெக்ட்.
அத்தானும் அப்படித்தான் சொன்னாவா, நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு.
அவர் தான் ஒண்ணுதானே.
நாரதர் கம்போரி நான் நல்லா இல்லையா?
ஆமா, ஏன் எங்க இருக்க அவன்?
அவன் சொல்லிட்டு போயிட்டான்.
இவன் என்ன சொன்னான்?
அவன் தான் சொன்னான்.
சொன்னானோ இந்த பேரை நான் என்ன செய்ய சொல்றேன்?
ஏன அவன் ஒரு அடி அடின.
அவன் சொல்லிட்டு போயிட்டான்.
அப்ப நீ அடிச்சதே இப்படி தடுத்து விடுவார்.
சவுக்க முக்கிக்கு
என்ன என்ன விட 16 மடங்கு அழகுடைய பெண்கள்.
பெண்கள்
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ ஆனவர் நாகக்கன்னி பெண் கொடிக்கும் அட்டகாளி 8 பேர் சீரோடு சிறப்போடு சீரோடு சிறப்போ சிறப்புடனே போறது. 8 குழந்தை பிறந்திருக்கலாம்.
8 பிள்ளை
அந்த அட்டகாளி 8 பேரையும் நான் உடனே பார்க்கணும்னே.
பார்க்கணுமா?
ஆமாண்ணே, நான் பார்க்கணும்னே.
அங்கெல்லாம் பக்கத்துல போக முடியாதுமா. நாகலோகப்பட்டணம் விஷ நிறைஞ்ச இடம், அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாது.
சரி. ஏன்னா உடுக்குமைக்கு எடுக்கவே இல்லைங்க, உடுக்குமைக்கு எடுக்கவே இல்லை.
பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க.
ஓடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டி வைங்க. நான்
லேசா கூட்டிங்க, லைட்டா.
Hello hello.
என் மைக்கெல்லாம் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செஞ்சிடாதீங்க.
என் மைக்கு கொஞ்சம் கூட்டணும்.
போதும், வாயாவே பழக்கிறதுக்கு போதும்னே. என் அட்டகாளி 8 பேரும் என்னை விட 16 மடங்கு அழகாம்.
8 பேர்களும்
நான் அந்த பிள்ளையில பார்த்தே ஆகணும்.
அப்படியா? அந்த பிள்ளைகளை பார்க்கணுமா?
ஆமாண்ணே, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏமா நாகலோகப்பட்டணம் போக முடியாது. அப்படியா?
இந்த நொண்டி போய் நாய் சும்மா கிடக்கான்னு பாத்தீங்களா? ஏண்ணே எனக்கு வேணும்ண்ணே.
இவ்வளவு ஆளாது என்னைக்கு பார்த்தது? இன்னைக்கு நல்லா பார்த்துட்டு போட்டோம்.
கரெக்டு. ஏண்ணே எனக்கு அந்த பிள்ளையில பார்த்தே ஆகணும்.
என்ன ஏம்மா நாகலோக பட்டணத்துக்கு போகணும்னா மச்சா கிட்ட ரெண்டு வர இருக்கு.
ஆ ம் ம் என்ன வர்றோம், என்ன வர்றண்ணே?
என்ன வர தெரியுமா? நாகதாளி பெரம்பும் பறக்கும் படகும் இருக்கு.
ம் சரி.
அதை எடுத்து வந்து குடு, புள்ளை எடுத்து வந்து உங்ககிட்ட தாரேனா?
ஆ சரிண்ணே, நான் போய் கேட்டா தருவாரா?
தரமாட்டாரு.
சரி.
அப்படி கேளு.
ம்
அத்தனை மயக்கிறதுக்கு ஒரு ஐடியா என்கிட்ட இருக்கு.
சொல்லுண்ணே, என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும் தெரியுமா? நேர விறுவிறுன்னு வீட்டுக்கு போ.
ஆ ஆ சரி.
வீட்டுல இரு. அந்த மனுஷன் படி அளந்துட்டு வருவாரு. படி அளந்துட்டு வந்து களைப்போட வருவாரு.
ஆ சரிண்ணே.
அப்புறம் வந்து மடியில அவர் தலைய புடிச்சு மடியில போடு.
ம் ம் வாண்ணே.
வெக்கப்படாத.
ஆ.
உன் வீட்டுக்காரர் தானே.
சரிண்ணே.
வேற என்ன?
சரி.
இது ஏன் வெக்கம்?
சொல்லுண்ணே.
அவர் வந்து மடியில சொக்குவாரு.
ஆ.
அப்ப வந்து அவர் மேல ஒரு சங்கீதத்தை எடுத்து விடு.
சரி.
சங்கீதத்துல சொக்குவாரு.
ஆ.
அந்த நேரத்துல உருவிரு.
ஓகேண்ணே.
என்னத்த?
இல்ல, இந்த நாகதாளி பிரமும் பறக்கும் படகையும்.
அவர் வந்து கொண்டையில சுத்தி வச்சிருப்பாரு.
ஆ. மண்டையிலையா?
கொண்டை.
சரிண்ணே.
மண்டையில தானே இருக்கும் கொண்டை.
கரெக்ட்.
மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா. மண்டையில கொண்ட போட்டிருப்பாரு.
கரெக்ட்.
அவரு.
பகவான் முன்னால வந்த பார்வதி ஒரு சங்கீதம் பாடுறா.
பார்வதி அப்படியே பாடினா.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே
பரமேசா.
அல்லல் தீர்த்தாண்டவ பாபா அமிர்தானவ. அல்லல் தீர்த்தாண்டவ பாபா அமிர்தானவ. என் தாய் சித்தார்த்து வீரியம்மா தங்கம்மா கதை படிக்கும் நேரத்துல அன்பிற்கும் பண்பிற்கும் வாசத்தி முடிக்கூடிய செல்வச்சீமான்.
நேரத்துல ஆமா. யாருமா?
கோயில் பெரிய கோமரத்தாடி.
கோயிலு
பெரிய கோமரத்தாடி.
பெரியம்மனுக்கு கோமரத்தாடி.
ஆமா.
யாரு?
அன்பு அண்ணாச்சி ஜி மாடசுவாமி அன்பு அண்ணாச்சி.
மாடசாமி அண்ணாச்சி.
தங்கம்மன் கோமரத்தாடி.
ஆமா.
அவர்களுடைய அருந்தவ புதல்வர்.
யாரு?
அன்பு சகோதரர் நாகராஜ்.
ஓ, நாகராஜன்.
அன்பு சகோதரர்.
சரி.
அன்பு சகோதரி நாகலட்சுமி.
எப்ப?
எல்லாம் நாகம்மா பேராத்தான் வாங்கியிருக்கு.
பரவாயில்லை, நாகராஜன், நாகலட்சுமி.
மருமகன் மாரியப்பன் அவர்கள்.
யாரு?
பேத்தி குட்டி நாகலட்சுமி.
குட்டி நாகலட்சுமி.
இளஞ்சி. அன்பு சீமான்.
சரி.
நம்முடைய அன்பு பெரியப்பா கொண்டு வந்து நம்ம புள்ள அழகுசெல்வி.
ஆமா. கொண்டு வந்து ஆமா.
நம்ம கோயிலுக்கு மொத மொத வந்திருக்கு.
வேற
நம்ம புள்ள பணத்துக்காண்டி வரல.
நேத்தில இருந்தே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, பாவம்.
வெயிலுக்குள்ள படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
வெக்கைக்குள்ள.
நம்ம புள்ள அழகுசெல்விய நம்ம ஆதரிக்கணும்.
ஆமா.
அப்படின்னு சொல்லி நம்ம புள்ள கொடுத்தாக்க என்னடா இப்படி வந்து பாக்க?
என்ன? பார்க்கட்டும்.
என்ன?
பின்னால போய் பாருடா.
அவன் பார்த்துட்டு போட்டும். நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும்
நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஐ, வா, நீங்க ரெண்டு பேரும் எங்களை கொலை பண்ணி கொலகாரி ஆக்கிறதிய.
நீங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடிய கிடையாது.
கரெக்ட்.
அங்க மலையில இருக்கக்கூடிய.
நம்முடைய அன்பு அண்ணாச்சி கொண்டு வந்து நம்ம புள்ள அழகுசெல்வி ஆதரிக்கணும்னு 101 ரூபாயை 101 லட்சமாய் கொடுத்து.
வந்து ஆதரிக்கணும்னு. சரி.
அதோடு எனக்கு ரெண்டு மலர் மாலைன.
ஆ. என்னது ரெண்டு? இப்ப நீங்க மட்டும்தான் நாங்களும் இருக்கோம்ல.
ஏம்ன? ஏன்னா அண்ணாச்சிக்கு போட்டா அதிகார பிள்ளைகளுக்கெல்லாம் போட்ட மாதிரி.
அப்படியா?
ஆ.
கரெக்ட்.
கரெக்ட். அவருடைய குடும்பம் குல கோத்திரம்.
அப்ப அண்ணாச்சிக்கே போடுங்க.
வழிவழி வம்சம்.
சரி.
வாழையடி வாழையாக.
வாழையாக.
இந்த வயசு போக.
ஆமா.
100 வயசுக்கு மேல.
மேல.
நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும்.
குறைவற்ற செல்வத்தோடும்.
எல்லா செல்வ நலமும் வளமும் பெற்று.
வளமும் பெற்று.
என் சித்தார்த்து வீரியம்மா, தங்கம்மா, செண்பகவல்லி என்ன நாகம்மா அருளால.
அருளால.
அவருடைய குடும்பம் கோத்திரம் எல்லாம்.
எல்லாம்.
என்றென்றைக்கும்.
ஆமா.
வாழையடி வாழையாக வாழ வேணும். பகவான் முன்னால சங்கீதம் பாடுறா.
பாடுறா.
சொக்கநாதன் சொக்கிட்டாரு.
மடியில
நாகதாளி பிரம்பையும் பறக்கும் படகை எடுத்து வந்தா.
எடுத்துட்டு வாரா.
அண்ணனான பெருமாள் கையில கொடுத்தா.
கொடுக்கா.
அண்ணனானவர் வாங்கி கொண்டு நேர நாகலோக பட்டணம் வருகிறார்.
வாங்கி. சரி.
நாகலோக பட்டணத்துல என் சித்தார்த்து வீரியம்மா, என் தாய் தங்கம்மா, என் மாரியம்மா, காளியம்மா, முப்பிடாதி முத்தாரம்மா, என் செண்பகவல்லியம்மா, தங்கம்மா, சந்திரமாரியம்மா, அட்டகாளி எட்டு பேரும் அந்த குழந்தைகள் விளையாண்டுகிட்டு இருக்கு.
என்னம்மா? தங்கம். முத்தாரு. சந்தனமாரி. எப்ப விளையாடுறாங்க?
ஆமா.
பரவு.
அந்த இடத்துக்கு வந்தா என் தாயி. ஏன்னா வந்த என் பெருமாள்.
ஆமா.
என் தாய் தங்கம்மாளை பார்த்து.
பார்த்து.
என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொல்றா?
அம்மா கம்மா தங்கையரே. இருளடைந்த புத்துக்குள்ள எட்டு பேரும் எந்த பெருமையுமே உங்களுக்கு பாழடைந்த புத்துக்குள்ள பத்தி எந்த பௌசதுமே உங்களுக்கு எந்த நோடி வந்த யானா கைலாசம். ஏலே தங்கச்சி.
என்னண்ணே?
ஏலே.
அண்ணே.
ஏ சித்தாயம்மா.
என்ன?
ஏ தங்கம்மா.
என்ன?
ஏலே, நான் அண்ணன் வந்திருக்கோம்டா.
அண்ணனா?
ஆம்டா.
அண்ணன் இருக்கதா சொல்லவே இல்ல.
நான் தான் உன் கூட பிறந்த அண்ணன்.
அப்படியாம்மா?
ஏலே தங்கச்சி.
என்னண்ணே?
இந்த புத்துக்குள்ள இந்த என்ன பெருமையை கண்டீங்க?
புத்துக்குள்ள இருந்தா போர் அடிக்கி.
என்ன பவுச கண்டீங்க? ஏலே, நான் சொல்றதை கேளுங்க.
என்ன செய்ய போறீங்க?
ஏ தம்பி, கொஞ்சம் பின்னாடி நடக்கட்டும். கொஞ்சம் பின்னால் தள்ளி போமா. கொஞ்சம் பின்னால் தள்ளி உட்காரு. எங்க அங்கங்களா.
தங்கங்களே.
ஆ.
ஆலய தலைவர்களே.
கரெக்ட்.
முன்னூத்தி உட்காந்து படிச்சானே.
அலையில அழுகுதான் கூட.
ஏம்ல?
அவர் சொன்னதுக்கு சொல்லணும்ல.
என்னத்த உங்க கிழிஞ்ச மணிப்பாஸ் வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடங்க. அத அந்த அண்ணன் படிக்கட்டும்.
சொல்லணும் சொல்லணும்.
அப்படி இருக்கும் போது அட்டகாளி 8 பேரையும் ஏமாத்திய கண்ணை படகுகளை தூக்கி வைத்து ஆகாய மார்க்கமாகவே பறந்து தூக்கிட்டு வர.
என்ன? ஆ கண்ணே சரி அப்படியே பறந்து வராரு.
எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி?
ஆகாய மார்க்கமா மார்க்கமாக
ஆகாய மார்க்கமாக.
அந்தரமா பறந்து பறந்து.